இந்த அரசியை கொடுமைப்படுத்துறதா நினைச்சு ஒவ்வொரு வாட்டியுமே ஏதாவது ஒரு பிரச்சனையில அரசுகிட்ட மாட்டிக்கிட்டு இந்த குமார் வந்து அவமானப்படுறது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Stores Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ மீனா மூலியமா பணத்தை ரெடி பண்ணி செந்தில் வந்து வேலையை வாங்கிட்டாரு. செந்தில் வேலை வாங்கினதுல இருந்து என்னமோ கஷ்டப்பட்டு படிச்சு ரொம்பவே போராடி இந்த வேலையை வாங்கின மாதிரி செந்தில் வந்து பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் ஒரிஜினல் ஆர்டர் கூட கையில வரல, அதுக்குள்ளாட்டியுமே செந்தில் வந்துட்டு நம்ம ஊர்ல எங்கெல்லாம் இடம் கிடைக்குங்கிறத பார்க்கணும், கூடிய சீக்கிரமே நிறைய இடம்லாம் வாங்க வேண்டியிருக்கு அப்படி இப்படி சொல்லி ரொம்பவே பில்டப் பண்ணிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அவருக்கு இன்னும் வேலை கிடைக்குதா இல்லையாங்கிறதே கன்ஃபார்ம் ஆகல. அதுக்குள்ளாட்டுமே இந்த செந்திலோட ஆட்டம் தாங்க முடியல. இந்த வேலை எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா அவர் என்னெல்லாம் பண்ண போறாருன்னே தெரியல. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில தங்கமேலுக்கு அவங்க அம்மா வந்து போன் பண்றாங்க. அப்பதான் தங்கமேல் வந்துட்டு செந்திலுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சு, இப்ப செந்தில் மீனா ரெண்டு பேருமே வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போறாங்க அப்படி சொல்லி ரொம்பவே ஆதங்கப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ மட்டும் குழந்தையும் பெத்து கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கு அந்த வீட்டுல இருந்த ஒட்டுமொத்த மரியாதையுமே போயிரும். குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் உன்னையுமே தாங்க தாங்க தாங்குவாங்க, அதுக்கப்புறம் உன்னையுமே மதிக்க மாட்டாங்க. மீனா ஆல்ரெடி கவர்மெண்ட் வேலையில இருக்கு, இப்ப மீனாவோட வீட்டுக்காரருக்குமே கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு. ஒரு பக்கம் ராஜி என்னடானா போலீஸ் எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்குன்னு சொல்ற, கண்டிப்பா கூடிய சீக்கிரமே ராஜிமே வந்து போலீஸ் வேலைக்கு போக போகுது. ராஜிக்கே விருப்பம் இல்லாட்டினாலும் கதிரி எப்படியாவது பாடுபட்டு கண்டிப்பா ராஜியை போலீஸ் ஆக்கிடுவான் போல. ஆனா உனக்கு தான் உன்னோட ஹஸ்பண்ட் வந்து எந்த ஒரு உதவியுமே பண்றதே இல்ல, நீ தான் சரவணனை நம்பி ரொம்பவே ஏமாந்துட்ட அப்படி சொல்லிட்டு தங்கமேலோட அம்மா வந்து தங்கமேல ரொம்ப ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தங்கமேலுமே வந்துட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுமா, மாமா இப்ப வேற செந்தில் கடைக்கு போறது இல்லாதனால இவர் கடைக்கு போறதுனால இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னா தெரியல. ஏற்கனவே செந்திலே வந்துட்டு மாமா சரியா சம்பளம் கொடுக்க மாட்டாரு, தேவைக்கு காசு தர மாட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை வந்துச்சு. அதனாலதான் வந்துட்டு அவர் போராடி இந்த கவர்மெண்ட் வேலையை வாங்கியிருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே போய் இந்த சரவணன் மாமாவும் போயிட்டு தேவையில்லாம இவரான் வார்த்தையை விட்டு பாண்டியனோட கடைக்கு வேலைக்கு போறாரு. இப்ப செந்திலுக்கு பதிலா இவர் போய் காலத்துக்கு அடிமை அந்த கடையிலேயே வேலை பார்க்க வேண்டியதான், இவருக்கு எந்த ஒரு பிரயோஜனமே இல்லாம போகுது அப்படின்னு சொல்லி தங்கமயில் புலம்பிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தங்கமயிலுக்கு தப்பு தப்பா வந்து கைட் பண்ணி தான் தங்கமயில் வந்து இந்த நிலைமையில இருக்கிறாங்க. அப்ப கூட திருந்தாம தங்கமயிலோட அம்மா வந்துட்டு மறுபடியுமே நீ ஏன் சரவணன் தம்பி கடைக்கு வேலைக்கு போறதை பத்தி தப்பா நினைக்கிற, சரவணன் வந்து கடைக்கு வேலைக்கு போறதா ரொம்பவே சரியான விஷயம். செந்தில் மீனா ரெண்டு பேருக்குமே கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சு, கூடிய சீக்கிரமே ராஜிக்குமே வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும், இவங்க எல்லாருமே வந்துட்டு வேற சைடு போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. கடைசி வரைக்கும் குடும்பத்துக்காக காலத்துக்கும் உழைச்சது உன்னோட புருஷன் மட்டும்தான். அப்படி இருக்கிறப்ப வீட்டுல இருக்க மொத்த சொத்துமே உன் புருஷனுக்கு தானே வரும். அது போக கடையிலேயே வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு எப்படியாவது மாமனாரை மட்டும் கடைக்கு போக விடாம வீட்டுல உட்கார வச்சிரு, கடையை ஃபுல்லா நீங்களே பாத்துக்கிற மாதிரி ரெடி பண்ணிருங்க, அதுக்கப்புறம் கடையுமே உங்க பேருக்கு வந்துரும், இது எல்லாமே உன்னோட கையில தான் இருக்கு தங்கமேலு அப்படி சொல்லிட்டு மறுபடியுமே தவறான வழியிலேயே தான் வந்துட்டு தங்கமேல அவங்க அம்மா கேட் பண்றாங்க. தங்கமயில் போன் பேசிட்டு கரெக்டா அந்த டைமுக்கு சரவணனுமே உள்ள வந்துடுறாரு. சரவணனை பார்த்ததுமே பதறி போய் தங்கமயில் வந்து போனை கட் பண்ணிடுறாங்க. இன்னும் எவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்தாலுமே தங்கமயில் திருந்தவே மாட்டாங்க போல. மறுபடியும் மறுபடியும் அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு தவறான பாதையை தான் தங்கமயிலுமே சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க காலையில எந்திரிச்சதுமே பாண்டியன் வந்து சரவணனை கூப்பிட்டு கடைக்கு அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா அந்த டைமுக்கு மீனா அவங்க அப்பாவுமே வந்துடுறாரு. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், மாப்பிளைக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சுல, அதான் போய் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன் அப்படி சொல்லி பிரசாதத்தெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து காசு கொடுத்து தான் அந்த வேலையை கிடைச்சு அப்படிங்கிறது தெரியாம ரொம்பவே நன்றி சம்பந்தி, நீங்க மட்டும் இந்த அளவுக்கு முயற்சி பண்ணலன்னா என் பையனுக்கு வேலை கிடைச்சிருக்காது, உங்களுக்கு நாங்க ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படி சொல்லி பாராட்டிட்டு இருக்காரு. இதுல என்ன இருக்கு சம்பந்தி, நீங்க காசு கொடுத்தீங்க நான் வேலையை வாங்கி கொடுத்தேன், என்னால முடிச்சது பெரிய லெவலுக்கு பட்ஜெட் போக விடாம ஒரு 10 லட்ச ரூபாய்க்குள்ளே முடிச்சு இந்த வேலையை வாங்கி கொடுத்துட்டேன் அப்படி சொல்லி மீனா அவங்க அப்பா உளறிறாரு. மீனா அவங்க அப்பா வாயாலேயே சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு பாண்டியனுக்கு எல்லாமே புரியுது. எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிற பாண்டியன் வந்துட்டு மீனா அவங்க அப்பா வீட்டை விட்டு கிளம்புற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செந்தில் அன்னைக்கு வச்சு சரமாரியா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த வேலையை வாங்கியிருந்திருப்ப, கடைசி வரைக்கும் காசு கொடுத்து அந்த வேலையை வாங்கினங்கிறத நீ சொல்லவே இல்ல, ஒரு சம்மந்தி வந்து என்கிட்ட சொல்லி தான் அந்த உண்மையை எனக்கு தெரிய வருது, உனக்கு ஏதுடா இவ்வளவு பணம், வீட்டுல எதுவும் திருடுனியா, வீட்டு பத்திரத்தை எதுவும் கொண்டு போய் அடமான வச்சியா, இல்ல கடை பத்திரத்தை கொண்டு போய் அடமான வச்சியா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து செந்தில பிடிச்சு பயங்கரமா மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வழக்கம் போல செந்தில் வந்து எந்த பதிலுமே சொல்லாம அமைதியா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. செந்தில பார்த்து பயங்கர கோவத்தோட பாண்டியன் வந்து அடிக்கிறக்கே கை வாங்கிறாரு. அப்ப பாண்டியனை தடுக்கிற மீனா வந்துட்டு அவர் எந்த பணத்தையும் திருடல மாமா, நான் தான் வந்து பேங்க்ல லோன் போட்டு அவருக்கு 10 லட்ச ரூபாய் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படி சொல்லி அவங்க வாயாலே உண்மையை சொல்லிடுறாங்க. ஏன்னா செந்தில விட்டோம்னா அவர் எந்த ஒரு உண்மையுமே சொல்ற மாதிரியே தெரியல. அதனால வேற வழியே இல்லாம செந்திலுக்கு ஆதரவா மீனாவே இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேம்மா, வீட்டுல என்னதான் பிரச்சனை போயிட்டு இருந்தாலுமே இதெல்லாம் மறைக்கலாமா, உன் மேல வச்சிருந்த ஒட்டுமொத்த மரியாதை நீயே கெடுத்துக்கிட்ட, வீட்டுல பெரிய மனுஷன் சொல்லி நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறோம், எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நீங்க குறைஞ்சா போயிட போறீங்க, உங்க நல்லதுக்காக தானே ஒரு ஜாப் வாங்குறீங்க, அதுக்காக பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தா என்ன, இப்படி எல்லாம் மறைச்சுதான் நீங்க எல்லாத்தையுமே பண்ணுவீங்களா, இப்பயுமே வந்துட்டு உங்க அப்பா உண்மையை சொல்ல போய் தானே எனக்கு தெரியுது, இல்லைன்னா காலத்துக்குமே இந்த உண்மையை எனக்கு தெரிஞ்சிருக்காது, நீங்களும் அப்படியே மூடி மறைச்சிருப்பீங்க, எனக்கு உன் மேல இருந்த நம்பிக்கை எல்லாமே போயிருச்சு அப்படி சொல்லிட்டு இத்தனை நாளா மீனாவை திட்டாத பாண்டியனே வந்துட்டு இன்னைக்கு ரொம்பவே ஆதங்கப்பட்டு மீனாவை பயங்கரமா திட்டிடுறாரு. இவ்வளவு நாளா பாசமா இருந்த கோமதியே வந்துட்டு மீனா இப்படி எல்லாம் உண்மையை மறைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்ததுமே கோமதிக்கே வந்து ரொம்பவே சங்கடமாயிருது. அவங்களுமே வந்துட்டு மீனாவை பார்த்து பயங்கரமா திட்டிட்டு எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்கீங்க, மக மருமகன் சொல்லி எல்லாருமே என்னை ஏமாத்த தான் பாக்குறீங்க அப்படி சொல்லி கோமதியுமே ரொம்பவே வேதனையோட அங்கிருந்து போயிடுறாங்க. இப்படி பாண்டியன் கோமதி ரெண்டு பேர்ட்டையுமே திட்டு வாங்கினதால மீனா மனசு ரொம்பவே உடஞ்சு போயிருது. ரொம்பவே கோவத்தோட ரூம்குள்ள போற மீனா வந்துட்டு செந்தில் ரூம்குள்ள வந்ததுமே பயங்கரமா பிடிச்சு திட்டுறாங்க. இதுக்காக தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒழுங்கா படிச்சு நீங்க கவர்மெண்ட் வேலைக்கு போயிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குமா, தேவையில்லாம இப்ப நமக்கு காசு போனது மட்டும் இல்லாம இத்தனை நாளா மாமா அத்தை கிட்ட காப்பாத்தி இருந்த என்னோட நம்பிக்கையுமே போயிருச்சு, இதுக்கப்புறம் நான் எந்த விஷயம் சொன்னாலும் அவங்க நம்புவாங்களா, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான் அப்படி சொல்லிட்டு உங்க சுயநலம் தான் என்னை இந்த அளவுக்கு பேச்சு வாங்க வச்சிருக்கு அப்படி சொல்லிட்டு மீனா ரொம்பவே ஆதங்கப்பட்டு செந்தில படிச்சு பயங்கரமா திட்டிடுறாங்க. இதுக்கப்புறமா வந்து இந்த செந்தில் வந்துட்டு ரொம்பவே சுயநலத்தோட யோசிக்காம கொஞ்சமாவது மீனா பத்தியும் யோசிச்சு எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்காம இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.